நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் kodikambam jothidar SP Somasundaram பேசுகிறேன். எண்ணுள் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்கானந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கி கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அருமையான தலைப்பு, ஊர் போற்றும் ராஜ வாழ்க்கை யாருக்கு என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே இந்த ஜாதகம் யோக ஜாதகமா, அவயோக ஜாதகமா, பாவ ஜாதகமா என்பதை தீர்மானிப்பதற்கு சில விதிமுறைகள் நமது முன்னோர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த உருவாக்கிய விதிகளை பாடல்களாக கொடுத்திருக்கிறார்கள், சுருதிகளாக நமக்கு தந்திருக்கிறார்கள். சரி, குறிப்பாகவே எடுத்துக்கிட்டிங்களா, ஒரு ஜாதகத்தை எடுத்தோமா லக்கணத்துக்கு கேந்திரங்களில் சுபர்கள் இருப்பது சிறப்பு. லக்கணத்துக்கு கேந்திரத்தில் இருப்பதும் சிறப்பு, ராசிக்கு கேந்திரப்பு சிறப்பு. குறிப்பாக ஒரு 3 கிரகமாவது சுபக்கிரகமாக இருந்து லக்கண கேந்திரத்திலேயோ ராசி கேந்திரம் இருந்துட்டால் அந்த ஜாதகம் ஒரு யோக ஜாதகம். ஆயுளை கொடுக்கும், புகழை கொடுக்கும், அறிவை கொடுக்கும், செல்வங்களை கொடுக்கும். இது அந்த யோகத்தோடைய தன்மை. யார் யார் கூடி எங்கிருந்தால் அந்த ஜாதகரை அவர் வசிக்கும் ஏரியாவில் சில ஊர்களில் மக்கள் போற்றவும் வாழ்த்தவும் வணங்கவும் இருக்க முடியும் என்பதை சுட்டி காட்டும் ஒரு பாடலை தொட்டு காட்டுகிறேன். ஸ்க்ரீனில் பாருங்கள். இது ஒரு ஆண் ஜாதகம். 13/8/1979, 11:43 AM முற்பகல். பிறந்த இடம் நாமக்கல் மாவட்டமே. பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்களா, அசுப நட்சத்திரம், 3ஆம் பாதம், மேசராசி. லக்கணம் துலா லக்கணம். லக்கணத்துக்கு 5ஆம் இடத்தில் கேது பகவான், லக்னத்துக்கு 7இல் சந்திரன், லக்கணத்துக்கு 9இல் செவ்வாய், லக்கணத்துக்கு 10ஆம் இடத்தில் சூரியன், புதன், குரு பகவான், சுக்கிரன்.
லக்கணத்துக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் ராகு. இவர் பிறக்கும்போது கேதுச 3 வருஷம் 4 மாதம் 12 நாள், சுக்கரச 20, சூரிய திசை ஒரு 6, சந்திரச ஒரு 10, இப்போ செவ்வாய் திசை ஓடிக்கிட்டு இருக்கு. அதில் சுக்கர புத்தி நடந்துகிட்டு இருக்கு. சரி, இது இவருடைய கிரக அமைப்பு சொல்லிட்டோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வசிக்கிற ஊரில் ஒரு 10 ஊருக்கு பக்கமாக இவருக்கு மேலே ஒரு பெரிய மரியாதை உண்டு. செல்வந்தர், புகழ் பெற்றவர், தர்மகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர், மக்களுக்கு தேவையான தேவைகளை இவருடைய சொந்த செலவும் செய்து கொடுக்க மனம் உள்ளவர். இவர் சார்பாக ஒரு 4 கோயில் கட்டியிருக்கு. வயசு சின்ன வயசு தான், ஆனால் பக்காவான ஒரு அற்புதமான நபர். அன்பு, கருணை, உதவும் மனப்பான்மை, பலருக்கு வழிகாட்டும் தன்மை, பலருக்கு உதவும் தன்மை, இதெல்லாம் அவங்களுடைய பிறப்பிலே வந்த மாதிரி உள்ள ஜாதகர். அழகான தோற்றம், அளவுக்கு அதிகமான செல்வாக்கு, பொருளாதாரம், நல்ல மனம், அதெல்லாம் நிறைந்தவர். சரி, எப்படி எதனால் இவர் இப்படி இருக்கார்? நிறைய பணம் வச்சுருப்பாங்க, புகழ் இருக்காது. புகழ் இருக்கும், பணம் இருக்காது. புகழும் பணமும் இருக்கும், மனசு இருக்காது. ஆனால் இந்த ஜாதகருக்கு பணம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, செய்யக்கூடிய மனம் இருக்கிறது, பலரை வாழ வைக்கக்கூடிய குணம் இருக்கிறது. அற்புதமான ஜாதகர். அதுக்கு என்ன கிரக அமைப்பு என்று பார்ப்போமா? ஒரு பாடல், அருமையான பாடல். அடியன் அடிக்கடி சொல்லும் ஒரு விஷயம், ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. இருக்கட்டும். இப்போ இந்த பாடலை பாருங்கள். இது ஒரு நூல் தான், சுருதி தான், 4 வரி பாட்டு தான். பாருங்கள். சுக்கரனோடு புந்தி சொற்புகழ் ஆசான் கூடி, சுக்கரனோடு புந்தி சொற்புகழ் ஆசான் கூடி தக்க கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர், தக்க கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர் மக்கள் போற்றும் நற்செயல் வடிவழகு உடையவராகி திக்கெல்லாம் புகழ் பெற்று சிறப்போடு வாழ்வாராமே. எளிமையான பாடல், அருமையான பாடல், ஆனால் வலிமையான பாடல். எப்படி? எளிமையான பாடல், ஆனால் வலிமையான பாடல். மீண்டும் அந்த பாடலை நினைவுபடுத்துகிறேன். சுக்கிரனோடு புந்தி சொற்புகழ் ஆசான் கூடி தக்க கேந்திரத்தில் தங்கிட உதித்த மாந்தர் மக்கள் போற்றும் நற்செயல் வடிவழகு உடையோராகி திக்கெல்லாம் புகழ் பெற்று சிறப்போடு வாழ்வாராமே. இதுக்கு என்ன அர்த்தம் கேட்டிங்களா? சுக்கிரன், புந்தினா புதன், சொற்புகழ் ஆசான்னா குரு, இந்த 3 பேர் சேர்ந்து கேந்திரத்தில் இருக்கணும். கேந்திரத்தில் இருந்துட்டால் அவருக்கு நல்ல செயல் உடையவர் 1, அழகான தோற்றமுடையவர் 2, மக்களால் மதிக்க பெறக்கூடிய புகழ் பெறக்கூடியவர், சிறப்போடு வாழக்கூடியவர். இவ்வளவுதான். இந்த 3 பேரும் கூட்டிட்டா 4 வந்துடும். மக்களால் போற்றக்கூடிய பவர் உண்டு, ரெண்டாவது புகழ் பெறக்கூடிய ஜாதகம், நல்ல செயல் உடையவர், அழகான தோற்றமுடையவர், புகழ் பெறக்கூடியவர், மக்கள் திக்கெல்லாம் புகழ் பரப்பக்கூடிய பவர் உண்டு. அற்புதமான பாடல். இந்த பாடல் ஒரு அற்புதமான ஜோதி நூல் இருக்கிறது. அந்த ஜோதி நூல் பேர் சிந்தாமணி என்று பேர். சரி, புக்கு இருந்து எடுத்து பாருங்கள், சிந்தாமணிங்கிற நூலில் இந்த பாட்டு இருக்கு. சரி, இந்த பாடல் மட்டும் போதுமா என்கிட்ட? சில துணை விதி அவசியம் வேணும். அதாவது ஒரு பாடல் முழுமை பெற வேண்டுமென்றால் அல்லது பயன் தர வேண்டுமென்றால் சில முக்கிய துணை விதிகள் ஒத்துழைக்க வேண்டும். துணை விதிகள் ஒத்துழைத்தால் மட்டுமே அந்த பாடல் முழுமை பெறும் என்பது என்னுடைய தாரக மந்திரமாக இருக்கிறது. இருக்கட்டும். இப்போ துணை விதிகளை பார்த்தீங்களா, ஒரு 7 விதிகள் பாருங்கள். பொதுவாக முக்கியமாகவே ஒரு லக்கணத்துக்கு 1, 4, 7, 10 இந்த இடங்களில் லக்கணத்தில் இருந்தாலும் சரி, 4 இருந்தாலும் சரி, 7 இருந்தாலும் சரி, 10 இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் இருந்தாலும் சரி, 1க்கு மேற்பட்ட 2க்கு மேற்பட்ட 3 கிரகங்கள் கேந்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு நற்பலன் நிச்சயம் உண்டு. ஒன்று. பாவ கிரகங்கள் பார்த்தீங்களா, சனி பகவானோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ சூரியன் இவங்க அதிகபட்சம் குறைந்தபட்சம் ஒரு 2 பேரோ 3 பேரோ 3, 6, 11 தான் சிறப்பு. இவர் பாருங்கள், லக்கணத்துக்கு கேந்திரம் 10ஆம் வீட்டில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் 4 பேர் இருக்காங்க. லக்கணத்துக்கு 7ல் சந்திரன் இருக்கார், எடுத்துக்கலாம். அதே மாதிரி 11ஆம் வீட்டில் சனி பகவான் ராகு இருக்காங்க அப்படின்னு சிறப்பு. சரி, இது வந்து பார்த்தீங்களா இப்படி பாட்டில் அமைஞ்சாச்சு. இதில் வந்து இதில் என்ன குறிப்பிட்றா, ஜாதகர் லக்கணாதி சம்மந்தப்பட்ட இந்த 3 பேரும் பார்த்தீங்களா, அதாவது சுக்கிரன் புதன் குரு இந்த மூவர் சேர்ந்திருக்காங்க பாட்டில். அவங்க அந்த 3 பேர் முக்கியமான கிரகங்கள். அந்த 3 பேர்த்தில் ஒருத்தர் லக்னாதியாக வர வேண்டும். 3 பேர்த்தில் ஒருத்தர் லக்னாதியாக வந்துட்டார்னா இந்த பாடலை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ லக்னாதிபதி யார் இவருக்கு? சுக்கிரன். எங்கே இருக்கார்? 10ல் இருக்கார். இந்த பாடலை சொன்ன மாதிரி 3 சேர்ந்து இருக்கார். இது ஒரு மிக சிறந்த முக்கியமான விதி. பாடல் படி கிரகங்கள் அமைந்திருக்கிறது. அந்த பாடலை வந்து முக்கியமாக ஜாதகத்தை சுட்டி காட்டுறது. இவர் நல்லவர், அழகானவர், மக்கள் போற்றக்கூடியவர், செல்லுமுடையவர் பாட்டு வருது. அப்போ லக்கணத்தில் லக்னாதி குறிப்பிடும்போது யார் இருக்கணும்? இந்த 3 பேர்த்தில் ஒருத்தர் லக்னாதி வர வேண்டும். ஒன்றும் லக்னாதி வந்துட்டாரா ஒரு விதி பெஸ்ட்டு. லக்கணத்துக்கு ராசிக்கு சுபர்கள் வந்து கேந்தில் இருக்கிறது ரெண்டாவது விதி, 2 விதி அருமையான விதி. மூணாவது பார்த்தீங்களா, பொதுவாகவே லக்கணாதிபதி 10ல் இருந்தால் 7ல் இருந்தால் பொது வாழ்வில் ஆர்வம் ஈடுபாடு உள்ளவர்.
இவர் லக்னாதிபதி 10 இருக்கார். ஏன்னா 10ஆம் இடம் வந்து பொது வாழ்க்கை, சமூக வாழ்க்கை ஒன்றும். பொதுஜன தொடர்புக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கு தொடர்பு இருந்தால் மட்டும்தான் பொது வாழ்க்கை வாழ முடியும். இவருக்கு 10ஆம் அதிபதி சுக்கிரன் 7ல் அமர்ந்திருக்கார், லக்கணாதிபதி 10ல் அமர்ந்திருக்கார். அப்போ ஜாதகருக்கு வந்து பொது வாழ்க்கையில் அதீத ஈடுபாடும் நம்பிக்கையும் விருப்பம் இருக்கும். இவர் பார்த்தீங்களா வயசு 45 வயசு தான் ஆகுது. 20 வயசுலேயே நுழைஞ்சிட்டார். 20-21 வயசுலேயே யார் பொது வாழ்க்கையில் லக்னாதிபதி நடக்கும் போதே பொது வாழ்க்கை வந்துட்டார். பொது வாழ்க்கைன்னு கேட்டிங்களா, அப்போ உதாரணத்துக்கு ஒரு வீதி லைட் எரியல, இவருடைய முயற்சியில் லைட் எரிய வைப்பார். ஒரு குளம் இருக்குது, தண்ணி குறைவாக இருக்குது, தூர் வாங்குறதுக்கு முயற்சி எடுப்பார். ஒரு கோயில் பலகீனமாக இருக்குது, பலப்படுத்த முயற்சி எடுப்பார். இப்படி ஏதாவது ஊர் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் செய்யணுங்கிற எண்ணத்தில் செஞ்சுக்கிட்டே இருப்பார். இதுக்கு வந்து இது இவரோட நல்ல செயலுக்கு மக்கள் ஒத்துழைப்பாங்க. ஒரு இவர் கூப்பிட்டா வந்து 10 பேர் நிற்பாங்க, 10 100 பேர் நிற்பாங்க. ஒரு ஃபோன் அடிச்சோன்னா அப்படி செத்த நேரம் கூட்டம் கூப்பிட்டு. காரணம் வந்து மக்கள் செல்வாக்குப்பட்ட ஜாதகர். கிரகத்தில் பாருங்கள், பாடல் மக்கள் செல்வாக்குடையவர், மக்கள் அதாவது என்ன சொல்ற பாருங்க, மக்கள் போற்றும் நற்செயல் உடையவரன்னு போற்றுங்க. இவர் கூப்பிட்டா வந்து நிற்பாங்க. அரசியலும் தூக்கி ஓரம் போடுங்க, அரசியலுக்கு சம்மந்தமே இல்லை. இவர் பொது வாழ்வில் நாட்டமுடையவர். மின்சாரம், நீர்வளம் சம்மந்தப்பட்டது, ஆலயம் சம்மந்தப்பட்டது, எதுவாக இருந்தாலும் இவருடைய முயற்சியில் அந்த மக்களுக்கு விரைவில் கிடைச்சிடும். சில கிராமங்களுக்கு அப்படியெல்லாம் போகிறது சின்ன வயசு தான், அது கிரகம் தான் பலனை கொடுக்குது. இருக்கட்டும். அடுத்த பாருங்க, இன்னொரு பாடை பாருங்க, இன்னொரு பாட்டு பாருங்க. அதாவது இந்த லக்னாதிபதி வந்து பலமாக இருந்துட்டா, லக்னாதிபதி கேட்டால் பலமாக இருந்துட்டா அதுக்கு ஒரு அருமையான பாடல். செப்பிய லக்கினக்கோள் திரிகோண கேந்திரத்தில் நற்பதன் வீட்டில் சேர நன்மைக்கோள் கூட நோக்க ஒப்பில்லா வாழ்வு ஆயில் கீர்த்தி உடையவராம். அவரவர் ஜனக்கோள் நற்கொலாயின் கேவலமில்லார் கெடுதியில்லார் கூலிபால வேலை செய்யார் ஜெகத்திலுள்ள யாவருக்கும் நல்லார் குபேரனைப் போல் சம்பத்து பட்டு சிறப்போடு வாழ்வான் பாட்டு. அருமையான பாடல். லக்னாதி ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்துட்டாரே அந்த ஜாதகர் இத்தனையும் அவருக்கு உண்டு. இவர் பாருங்க, லக்னாதி 10ல் அமர்ந்துட்டார், 10ஆம் 7க்கு வந்துட்டார், 10ஆம் கெடலை. அப்போ ஜாதகருக்கு வந்து எல்லோரும் போற்றக்கூடிய வாழ்க்கையால் தகுதி பெற்றவர் அர்த்தம். ரெண்டு பாடல் பாருங்கள். ஒரு முதல் சொன்ன பாடல் அற்புதமான பாடல், ரெண்டாவது சொல்லப்பட்டு மிக அருமையான பாடல். இவருக்கு பொருத்தமான தகுதியான, இவருடைய வாழ்க்கைக்கு தகுதியான பாடல் அமைஞ்சிருக்கு. சரி, அது மட்டும் போதுமானு கேட்டால் ஒரு ஜாதகத்தில் எப்போதுமே லக்கணத்துக்கு 9ஆம் அதிபதியும் லக்கணத்துக்கு 11 சம்மந்தப்பட்டால் அவங்க வந்து கோடீஸ்வரனால தகுதி பெற்ற ஜாதகம். இவருக்கு பாருங்களேன், தனுசு துலா லக்கணத்துக்கு லாபாதிபதி சூரிய பகவான், பாக்கியாதிபதி புதன், இருவர் சேர்ந்து இருக்காங்க, சேர்ந்து 10ல் இருக்காங்க. அப்போ ஜாதகருக்கு பார்த்தீங்களா வலுவான யோகம் உண்டு, கோடீஸ்வர யோகம் உண்டு. இவர் பார்த்தீங்களா இன்னொரு முக்கியமான சமாச்சாரம், இவருக்கு 7 சந்திரன், 7 சந்திரன், 7ஆம் அதிபதி 9ல் இருக்கார்.
அடியேண்ட வரும் முத முதல் பார்க்கும்போது உங்களுக்கு சுக்கிர நடந்துகிட்டு இருக்குது, புதன் புத்தியில் marriage ஆகும் எழுதி கொடுத்தோம். 23 ஒரு marriage ஆச்சு. 23 திருமணம் முடிச்சு 2 பெண் குழந்தை இருக்காங்க. அதில் ஒரு குழந்தை மருத்துவம் படிச்சுட்டு இருக்கு, முடிக்க போகிறாங்க. அப்படின்னு அதுவும் சொன்னோம். உங்கள் ஜாதகப்படி உங்கள் குழந்தை மருத்துவம் படிக்கும்னு சொன்னோம். அந்த பொண்ணு ஒத்துழைச்சது, மருத்துவம் படிச்சுட்டு இருக்கு, முடிக்க போதும், ஒரு வருஷத்தில் முடிக்கிறாங்க. இளமை திருமணம் எப்படி இருந்ததுன்னா, லக்கணத்துக்கு 7ல் சந்திரன், அதாவது லக்கணாதி நடைபெறும் போது 7 சுவர் இருந்தால், லக்னாதி சுவராக இருந்தால் இளமை திருமணம். இவருக்கு பார்த்தீங்களா ராகு கேது செவ்வாய் அந்த எந்த இதுவுமே இல்லை. 7ல் சந்திரன், லக்னாதி திசை, பாக்கியாதிபதியில் கல்யாணம். அருமை. எப்போ? 23 வருஷத்துக்கு முன்னாடி. என்ன நம்பர் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா பொருளுக்கு ஆசைப்படுறதில்லை, தன்னுடைய சொந்த காசு செலவு பண்ணி கூட செஞ்சிட்டு இருக்கார். அதான் சொல்கிறேன், ஊர் போற்றும் ராஜ வாழ்க்கை. இவருக்கு அடிப்படை சொத்து அனைத்தும் இருக்கிறது. தோட்டம் இருக்கிறது, பங்களா மாதிரி வீடு இருக்குது, கார் இருக்குது, பொருளாதாரத்தில் பிரச்சனை இல்லை. அதாவது வர்றவங்களுக்கு ஒரு ஆத்திரத்துக்கு அவசரம் செய்யறது உதவி செய்யக்கூடிய அளவுக்கு மனசும் உண்டு, குணமும் உண்டு, பொருளாதாரம் உண்டு, வலுவான ஜாதகம் தான். இவருக்கு வந்து 7ஆம் அதிபதி 9 இருக்கிறனால மனைவி வந்த பிறகு செல்வாக்கு அதிகமாக கூடிடுச்சு. அழகான மனைவி, அருமையான குழந்தை, 2 பெண் குழந்தை மட்டும்தான். ஆக மொத்தம் ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா கேந்திரத்தில் சுபல் இருந்து அந்த 3 சுபல் ஒரு சுபல் லக்னாதியாக வந்துட்டா, அந்த ஜாதகர் அந்த திசை நடைமுறைக்கு வந்துட்டா அந்த ஜாதக யோக ஜாதகம். பாருங்கள், இவர் பார்த்தீங்களா, பாருங்கள், இவர் பிறக்கும்போது கேதிசம் 3 வருஷம் 4 மாதம் சுக்கரசம் வந்துருச்சு. அவரோட சம்மந்தப்பட்ட சூரியசம் வந்துருச்சு. கேந்திரத்தில் இருக்கிற அடுத்து சந்திரசம் வந்துருச்சு. இப்போ 7ஆம் வயசு ஓடிக்கிட்டு இருக்கு, 9ல் இருக்கார். ஆக மொத்தம் திசைக்கு பாருங்க, வந்த 4 திசையுமே கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்துருச்சு, போய்கிட்டு இருக்கார். காரணம் கேட்டு கிரகங்களுடைய அமைஞ்ச விதம். சரி, இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும், முக்கியமான சந்தேகம் வரணும், அப்போ தான் தெளிவு கிடைக்கும். ஐயா வந்து இப்போ வந்து குருவும் சுக்கிரனும் வந்து அஸ்தமனமாக இருக்கிறாங்களே, எப்படி இந்த யோகத்தை கொடுத்துச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரணும். ஆனால் இதில் ஒரு சூச்சனை கேட்டிங்களா, இவர் சுக்கிரத்துல marriage ஆச்சு, சுக்கிரஸ் தான் marriage ஆச்சு. லக்கணாதி சொல்லக்கூடியவர் சுக்கிரன், அஷ்டமாதிபதி சுக்கிரன், அவர் அஸ்தங்கம். அப்போ சுக்கிரேஸ்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுளை முடிச்சிருக்கணும். 1 8 கூடியவர் அஸ்தகமாய் திசை வந்தால் ஆயுளை கெடுத்தப்படும். ஆனால் உயிரோடு இருக்கார். எப்படி? ஒன்றும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சுக்கிரன் களத்திரக்காரன் சுக்கிரன் வந்து அஸ்தகமாய் திசை வந்திருக்கார், கல்யாணத்தை கொடுத்துருக்கு. எப்படி என்றால் ஒரு பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் அஸ்தமடைந்த கிரகங்கள், ஒரு கிரகம் அஸ்தம் அடைஞ்சிருந்தாலும் அவருக்கு சாரம் கொடுத்தவரும் வீடு கொடுத்தவரும் பலமாக இருந்தால் அந்த அஸ்தம சோசம் முழுமையாக தீய பலனை தருவதில்லை, தீய பலனை தருவதில்லை. இவருக்கு பாருங்க, குரு கடகத்தில் அஸ்தங்கம், சுக்கிரன் கடகத்தில் அஸ்தங்கம். ஆனால் வீடு கொடுத்த சந்திரன் கேந்திரத்தில் ஒன்றும், ரெண்டாவது சாரம் கொடுத்துரு பார்த்தீங்களா, ஆயிலியத்தில் இருக்கார். ஆயில 2ல் சுக்கிரன், ஆயில 3ல் குரு. ஆனால் அவருக்கு சாரம் கொடுத்த புதன் இருக்காருங்களா, அவர் அஸ்தங்கம் ஆகலை, அவர் அஸ்தங்கம் அடையலை. அவர் அம்சத்தில் உச்சமாக இருக்கார், கன்னியில் உச்சமாக இருக்கார். அப்போ அஸ்தங்கம் பெற்ற ஒரு கிரகத்திற்கு வீடு தந்தவரும் சாரம் தந்தவரும் பலமாக இருந்துவிட்டால் அந்த அஸ்தம் சம்பந்தப்பட்டது முழு தீய பலனை தருவதில்லை. இந்த விதியை மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த கேள்வி வரும், இந்த கேள்விக்கு தான் இந்த விளக்கம். ஆக மொத்தம் அதே மாதிரி அப்படி இந்த ஜாதகம் அந்த அஸ்தங்க தோஷம் நடந்திருக்குன்னா சுக்கிர சில பேர் ஆள் இருந்திருக்கக்கூடாது, ஏன் சூரிய சில கூட இருந்திருக்கக்கூடாது. ஆனால் இருக்கார். என்ன காரணம்? இந்த ஒரே பாயிண்ட் தான். அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதியோ அல்லது புதனோ அல்லது குருவோ சந்திர கேந்திரத்துக்கு வந்துட்டாங்களா, அதாவது சுக்கிரன் புதன் குரு இவங்கெல்லாம் சந்திரன் கேந்திரம் வந்துட்டாவே தோஷம் நிவர்த்தின்னு பாடம் இருக்குது. கேந்திரத்தில் சுபல் இருந்தாவே தோஷம் நிவர்த்தின்னு பாடம் இருக்குது. ஆக மொத்தம் குருவும் சுக்கிரனும் அஸ்தகமே ஆகியிருந்தாலும் சாரம் தந்தவரும் வீடு தந்தவரும் பலம் பெற்றிருப்பதால் இவருக்கு அந்த அஸ்தம் தோஷம் தீய பலனை தரவில்லை என்று சொல்லி மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.